இப்போதெல்லாம் சினிமா நடிகைகளை காட்டிலும் serial நடிகைகளுக்குத்தான் மவுசு அதிகம். கலர் கலர் புடவைகள், மேட்சிங்கான அணிகலன்கள், லட்சணமான மேக்கப் போட்டுக்கொண்டு ஒவ்வொரு நாடகத்திலும் வரும் ஹீரோயின்களுக்கு ரசிகர் மன்றமே ஆரம்பித்து விடுவார்கள் போல. இந்த ஹீரோயின்களுக்காகவே இப்போது இளைஞர்கள் கூட serial பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். எப்போதுமே டாப்பில் இருக்கும் suntv சீரியல்களின் ஹீரோயின்களது சம்பள விவரத்தை பார்ப்போம். மதுமிதா. serial ரசிகர்களால் பெரிய அளவில் கொண்டாடப்பட்ட நாடகம்தான் எதிர்நீச்சல். இந்த நாடகத்தினால்தான் நிறைய ஆண்கள் கூட serial பார்க்க ஆரம்பித்தார்கள். இதில் ஜனனி கேரக்டரில் நடித்தவர்தான் மதுமிதா. இவர் கன்னட சீரியல்கள் பல நடித்திருக்கின்றார். தமிழில் எதிர்நீச்சல் serial மூலம்தான் அறிமுகமானார். இவருக்கு ஒரு நாளைக்கு 15,000 ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்படுகின்றது. சைத்ரா ரெட்டி. ஜீ தமிழில் ஒளிபரப்பான யாரடி நீ மோகினி சீரியலில் வெள்ளை கேரக்டரில் நடித்தவர்தான் சைத்ரா ரெட்டி. என்னதான் வில்லியாக இருந்தாலும் அழகில் அவ்வளவு அம்சமானவர். இவருக்கு கயல் சீரியலில் ஹீரோயினாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த சீரியலில் அவருக்கு ஒரு நாளைக்கு 25,000 ரூபாய் சம்பளமாக கொடுக்கிறார்கள். கேப்ரியலா செலஸ். விஜய் டிவியின் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் பரிச்சயமானவர்தான் கேப்ரியலா. கடிதாசிக்காரி என்னும் பெயரில் டிக்டாக்கில் நிறைய வீடியோக்கள் போட்டதன் மூலம் அவர் பிரபலமானார். தற்போது சுந்தரி சீரியலின் இரண்டாம் பாகத்தில் நடித்து வரும் அவருக்கு ஒரு நாளைக்கு 12,000 ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்படுகிறது. ஆலியா மானசா. விஜய் டிவியின் ராஜா ராணி serial மூலம் அறிமுகமான ஆலியாவுக்கு ரசிகர்கள் அதிகம். அதன் பின்னர் அதே சேனலில் ராஜா ராணி இரண்டாம் பாகத்தில் நடித்தார். இதைத் தொடர்ந்து சன் டிவியின் இனியா சீரியலில் இப்போது ஹீரோயினாக நடித்து வருகின்றார். இவருடைய ஒரு நாள் சம்பளம் 20,000 ரூபாய். ஸ்ருதிராஜ். வெள்ளித்திரையிலிருந்து சின்னத்திரைக்கு வந்தவர் தான் நடிகை ஸ்ருதிராஜ். ஆபீஸ் மற்றும் தென்றல் serial மூலம் பெரிய அளவில் பிரபலமானவர். இப்போது சன் டிவியின் லக்ஷ்மி சீரியலில் நடித்து வரும் இவருடைய ஒரு நாள் சம்பளம் 40,000 ரூபாய்.